வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளர்க. மக்களே, நமக்கு வந்து ஒன்றரை வருஷ உழைப்பு சில்வர் பட்டன் வந்து இப்போ கிடச்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே சொன்னாங்க. இப்போ தான் எங்களுக்கு வந்து இது வந்து கையில் கொடுத்துருக்காங்க. அது தீபாவளி நாளுங்கிறதுனால ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. இதற்கெல்லாம் காரணம் வந்து நீங்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சுங்க. அதுக்கு எல்லாமே இந்த உங்கள் நம்ம மக்கள் தான் காரணம். உலகவாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். ரொம்ப நன்றி. பாப்பா, இதை ஓப்பன் பண்ணலாம் பாருங்க. கடின உழைப்பு மக்களே, கடின உழைப்பு, கொஞ்சம் நெஞ்சம்லாம் கிடையாது. கடின உழைப்பு உழைத்து தான் இதை எங்களால் கையில் வாங்க முடிஞ்சதுங்க. Mister Sri seven channel கண்டிப்பாக இன்னும் ஆதரவு கொடுங்க மக்களே, மேலும் மேலும் வளர்றதுக்கு. உங்கள் ஆதரவு கொடுத்த அனைத்து மக்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். பட்டன் வர்றதுக்கான முதல் சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம வந்து அவங்க வீட்டில் போய் பார்க்க போகிறோங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் கொடுக்கலாங்க. கொடுத்துட்டு நம்ம அவங்கள பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நம்ம பார்ப்போங்க. வாங்க, வாழ்க வளமுடன். வாங்க வாங்க மக்களே. ஆ இதான் இங்கே இருக்காங்க பாருங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் இவங்க தான். வணக்கம், வணக்கங்க, வணக்கம். பாருங்க, இந்தாங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் இவங்க தாங்க. இந்த சேனல் ஆரம்பித்தப்போ ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் இவங்க வந்து ஆயிராவது சப்ஸ்கிரைபர், ஆயிராவது இவங்க தான் போட்டாங்க. இவங்க தான் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபருங்க. பார்த்துக்குங்க. இந்தாங்க ஸ்வீட்டு தாங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
Thank you.
வாழ்க வளமுடன். வாங்கிப்பா.
இது வர காரணமா யார் இருந்தாங்க?
இது வர காரணமாக இருந்து இவங்களோட கைராசி நமக்கு வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அனைத்து உலகளுக்கும் நன்றி. உலக வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் நன்றி.